சாய்ராம் வணக்கம். பாருங்க, இது வந்து ஏபிசி மால்ட்டு. இது நான் செஞ்சது. இது வந்து இப்போதைக்கு எங்கள் வீட்டு யூஸ்க்காக தான் நான் செஞ்சேன். இப்போ என் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. பாருங்க அவகிட்ட. ஏன்னா நான் வீடியோ போடும்போது அவள் என்ன சொன்னா தெரியுங்களா, இன்னும் நீயே சமைச்சு நீயே சாப்பிட்டு சூப்பர் சூப்பர்ன்னு சொல்கிற, அதெல்லாம் நாங்கள் சொல்லணும், நீ சொல்லக்கூடாதுன்னு சொன்னான். சரிங்களா? இப்போ அவள் என்ன சொல்கிறா, ஏன்னா இப்போ வந்தால் நான் மால்ட்டு கலந்து பால் கொடுத்தேன், குடிச்சிட்டு இப்போ மால்ட்டு தேவை அவளுக்கு தேவை, நம்ம கொடுக்க போகிறோம். அவள் என்ன ரிசல்ட் சொல்கிறான்னு பாருங்க. சைரா சொல்லு.
நல்லா இருக்கு. ஒரு எல்லாருக்கும் வணக்கம். ஆனால் நல்லா இருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் உங்களுக்கு கிண்டல் பண்ணேன் தான் நான். என்னக்கா நீங்களே குடிச்சிட்டு நீங்களே சொல்லக்கூடாதுக்கா, எனக்கு வந்துட்டு நாங்கள் குடிச்சிட்டு தான் சொல்லணும்னு எனக்கு வந்து போட்டு கொடுத்தாங்க. ஆனால் செம சூப்பராக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இப்போ என் பொண்ணுக்கு செஞ்சு கொடுக்க சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட கேட்டிருக்கிறேன். ஆனால் எல்லாம் வாங்கி கொடுங்க. ஆனால் இது நல்ல ஒரு ஹெல்த்தான இது, ஹார்லிக்ஸ் பூஸ்டோட இது ரொம்ப ஹெல்த்து நல்லா இருக்குது. நேச்சுரலாக நல்லா செஞ்சுருக்காங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது பவுட்ரு மாரி எப்படிக்கா செஞ்சீங்க எப்படிக்கா செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு நானே ஆச்சரியமாக கேட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்கலேருந்து சுகர் பேஷண்ட்லேருந்து எல்லாமே சாப்பிட்லாம். ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்கு நீங்க சாப்பிட்டதுல அது சொல்லு.
கண்டி டேஸ்ட் சூப்பராக இருக்குக்கான்னு சொல்லிட்டாங்க. நான் நிஜமாவே நான் இந்த அளவுக்கு வரும்னு நினைக்கல.
என்ன
கண்டிப்பாக சூப்பராக இருக்குது.
ஆனா அந்த கேரட்டு பீட்ரூட் இந்த வாடெல்லாம் எதனா வருதா?
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
என்ன வாசம் தெரியுது அதுல உனக்கு? அதுல டேஸ்ட் டேஸ்ட் நல்லா இருக்கு.
டேஸ்ட்டு நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு.
ஆ பாத்தீங்களா?
எனக்கு ரொம்ப பிடிச்சி பிடிச்சதுனால தான் வந்துட்டு நான் எனக்கும் செஞ்சு கொடுங்கன்னு சொல்கிறேன்.
ம்
கண்டிப்பாக இது வெளிநாட்டு அளவுக்கு நான் மறுபடியும் உங்களுக்கு சேல் பண்ணி கொடுக்குறேன். இது நிஜமாக எங்கள் சொ ரிலேட்டிவ்லாம் இருக்காங்க.
ஆ பாத்தீங்களா? இது யார் தெரியுங்களா பேசுறது? கொய்த்துல என் தங்கச்சி இருக்கான்னு உங்களுக்கெல்லாம் விளம்பரம் பண்ணிக்கிட்டு வரேன். கொய்த்துல இருக்கா என் தங்கச்சி இருக்கான்னு. ஆனா ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் என்னன்னா, இப்ப வந்து முகம் வந்து காட்ட மாட்டாங்க இவங்கெல்லாம், சரிங்களா? ஏன்னா முகம்லாம் காட்ட மாட்டாங்க. பொது மீடியாவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். மற்றவங்க யாரும் என்ன சார்ந்தவங்க யாரும் வெளி முகத்தை காட்ட மாட்டாங்க. அதுக்கு மட்டும் தான், அதனால தான் மால்ட்டை மட்டும் காமிச்சு பேசுறேன். இவங்க யாருன்னா கொய்த்துல இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்டு இருக்காங்க, அங்கே ஆயில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கிங்கன்னு சொல்லி கொஞ்சம் விளம்பரம் பண்ணிக்கிட்டு வரேன். எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து இந்த வழுக்க தலையெல்லாம் முடி வளருது இல்லைங்களா? பாருங்க, எல்லாத்துலேயும் ஆயில் தான் வந்து நிற்கிது. அந்த ஆயில் கொடுக்குறவங்க இவங்க தான். என்னுடைய தங்கை கொய்த்துல இருக்காங்க, அவங்க தான் வந்திருக்காங்க. இப்போ மால்ட்டு வந்து கலந்து பால் கொடுத்தேன். அன்னைக்கு செம கிண்டல் பண்றா என்ன செய்யறாம. எல்லாரும் பாருங்க, அண்ணா நீயே செய்யற, நீயே செஞ்சுட்டு நீயே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ற, அதை நாங்க சொல்லணும்னு சொன்னா. இப்ப சொல்லுடி, என்னன்னு சொல்லு நீனு.
நல்லா இருக்கு, நிஜமாவே சூப்பராக இருக்குது. நான் அதெல்லாம் பொய் பொய் சொல்லக்கூடாது, உண்மையாலுமே நம்ம மனசார நல்லா இருக்கு,
பாத்தீங்களா? ஆ ம் பத்திட்டீங்களா? அவ்வளோ சூப்பரா இருக்கு ஏபிசி மால்ட்டு.
நல்லா இருக்கு.
ஆமா
இதுக்கு பாட்டில் ரெடி பண்ணி இதை கரெக்டாக பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா நானும் சப்ளை பண்ணுவேங்க்கா என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, என் ரிலேட்டிவ்க்கு, ரெண்டாவது ஃபாரினில் இருக்கிற அத்தனை பேருக்கு.
ஆ ப ம் ம் ஆமாம் ஆமாம். இது வந்து இப்போ நம்ம இப்பயே நூறு கிராம் பவுச்சு அடிச்சாச்சு. உங்களுக்கு மால்ட் யாருன்னா தேவைன்னா எங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் கொடுங்க, வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சத்து மாவும் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவைன்றவங்க எஸ்விஆர் சத் எஸ்விஆர்ல வந்து சத்து மாவு ரெடியாக இருக்குது, மால்ட் ரெடியாக இருக்குது. இப்போ தேவைன்றவங்க ஆயில் ரெடியாக இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கிங்க.
இட்லி பொடி.
ஆ இட்லி பொடி ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? நான் வந்து அப்புறமா முழு வீடியோ அப்புறம் வீடியோவில் உங்களுக்கு நேரில் பேசுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் மால்ட் வாங்கி சாப்பிடுங்க. வாங்காதவங்க வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, அது ரொம்ப ஹெல்த்தி, செம்ம டேஸ்ட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் சாய்ராம் உங்ககிட்ட சொல்கிறேன். எனி டைம் காப்பி குடிச்சிக்கிட்டே இருப்பேன். நம்ம இந்த மால்ட்டு ஒரு டம்ளர் குடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு டீ காப்பி ஞாபகமே வர மாட்டேங்குது. அந்த அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சரிங்களா? பாருங்க, என் தங்கச்சியே நல்லா ரிசல்ட் கொடுத்துட்டா எனக்கு. பார்த்துக்கிட்டிங்களா? இது ஆச்சரியப்படுறா, எப்படி இந்த அளவுக்கு இருக்குது, எப்படி இந்த அளவுக்கு தயாரிச்சிங்க? அவளே நீயே சொல்லு, எப்படின்னா சொல்லு.
கண்டிப்பாக கண்டிப்பாக நானே தான் சொன்னேன்.
என்னன்னு?
கேரட்டு, பீன்ஸு, அப்ச்சி பீ பீட்ரூட் வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் எப்படி இந்த அளவுக்கு பவுடர் பண்ணீங்க? எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ம்
பூஸ்ட்டோட ஹார்லிக்ஸோட இது ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு ஆச்சரியம்தான்.
ஆ ஆ
கண்டிப்பாக வாங்கி குடிங்க. ஆனால் இதெல்லாம் வந்துட்டு நம்ம உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லை. நேச்சுரலு கண்டிப்பாக செம சூப்பராக இருக்குது.
ஆனா வாசம் கம கம கமன்னு இருக்குது. வாசம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குக்கா, நல்லா இருக்குது, உண்மையிலுமே நல்லா இருக்கு.
ஆமா, நம்ம எதுவுமே சேர்க்கல. வால்நட்டு சேர்த்துருக்கோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் சேர்த்துருக்கோம், அப்புறம் பாதாம், அப்புறம் என்ன முந்திரி, இவ்வளோ தான் போட்டிருக்கோம்.
முந்திரி.
கேரட்டு, பீட்ரூட்டு, நாட்டு சக்கரை இதுதான் போட்டிருக்கோம். பாருங்க, செம்ம வாசம். வேணுன்றவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கிங்க. நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நீ சொல்லு பிள்ளை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கிடையாது, கொய்த்துல என்ன வேணுன்றவங்க வாங்கிக்கிங்கன்னு சொல்லு.
எல் கண்டிப்பாக கண்டிப்பாக குவைத்தில் என்ன வேணும்னா
ஆமா, கொய்த்துல யாரெல்லாம் இருக்கிறீங்களோ என்னுடைய தங்க கிட்ட என்ன வேணும் கொய்த்துல நீ உனக்கிட்ட?
நம்பர் என்ன என்ன இருக்குது.
ம்
ரெண்டாவது வந்துட்டு உங்கள் எல்லாருக்கும் வந்துட்டு என்ன ரிசல்ட்டு ரொம்ப பேர் சொல்லிட்டாங்க வெளிநாட்டில் சூப்பராக இருக்குன்னு சொல்லி.
ஆ ஆ
அவங்க எனக்கு முந்தா நேற்று கால் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கிறதுனால என்னால் அங்கே தர முடியும்.
என்ன கேட்குறாங்களா?
ஆமாம், கேட்டிருந்தாங்க.
ஆ பார்த்தீங்களா?
ஸ்ரீலங்காக்கார் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நல்லா இருக்குது எண்ணெய் கொடுங்கன்ட்டு.
ஆ ஆ ஆ
நான் ஊருக்கு வந்திருக்கேன், வந்துட்ட பிறகு கொடுக்குறேன் அப்படின்னு.
ஆ பார்த்தீங்களா? ஆயில் வந்து இவங்க தான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கொய்த்தில். கொய்த்தில் யாரெல்லாம் இருக்கீங்களோ நம்மளுடைய சொந்தங்கள், கொய்த்தில் இருக்க சொந்தங்கள், என்னுடைய தங்கை அணு அன்னைக்கு நீங்கள்.